அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10th வந்து எதிர்ச்சொல். ஓகேங்களா? இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Telegram Chennal link கீழே கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேட்சை வந்து கண்டக்ட் பண்ணுறேன், கொஷின்ஸ் வந்து சென்ட் பண்ணுறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லயத்துடன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா சீராக, சாரி சீரற்ற. லயத்துடன் அப்படின்னா சீராக, அதற்கு எதிர்ச்சொல் வந்து பார்த்திங்கன்னா சீரற்ற. நனந்தலை உலகம் அப்படின்னா அகன்ற உலகம், அதற்கு எதிர்ச்சொல் வந்து பார்த்திங்கன்னா சிறிய உலகம் அப்படின்றது. கொடுஞ்செலவு அப்படின்னா மெதுவாக செல்லுதல், கொடுஞ்செலவு அப்படின்னா மெதுவாக செல்லுதல். நறுவிய அருவம் அப்படின்னா நறுமணமற்ற மலர்கள், எதிர்ச்சொல் எல்லாமே எதிர்ச்சொல் தான். ஓகேங்களா? விரிச்சி அப்படின்னா நற்சொல் அப்படின்னா தீச்சொல். அருகுற அப்படின்னா தொலைவில். அசையி இளைப்பாராமல், ஹாரி அப்படின்னா சிறுமை. படுகர் அப்படின்னா மேடு. படுகர் அப்படின்றதுக்கு எது சரியான சொல் என்னது? கீழ். அதுக்கு எதிர்ச்சொல் என்னது? மேடு. வேவை அப்படின்னா வேகாது. பாக்கம் அப்படின்னா பேரூர். மாளாத தீரும் தன்பெயல் சூடான மலை. பீடு அப்படின்னா சிறுமை அப்படின்றது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கேண்மையினான் பகைவன், உவகை சோகம், நுவன்ற சொல்லாத. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ரிலேட்டடாக என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ இதில் ஆட் பண்ணிருக்கேன். வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். ஓகேங்களா? அசும்பிய அப்படின்னா ஒளி வீசாத, வெறுக்கை வறுமை, வாய்ந்த பயனற்ற, இளங்கொள் முதுப்பயிர், தயங்கிய அசையாத அப்படின்றது. அடுத்து பார்த்திங்கன்னா காய்ந்தேன் அப்படின்னா வருந்தினேன், தேம்பா வாடாத, உய்முறை வாழாத வழி, ஓர்ந்து நினைக்காது, கடிந்து சேர்ந்து, உவமணி மனமற்ற மலர், அளப்பெடுத்தல், குறுகி ஒளித்தல் அப்படின்றத குறிக்கிறது. நச்சப்பாடாதவன் விரும்பப்படாதவர் அப்படின்றது எதிர்ச்சொல். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நனந்தலை உலகம் அப்படின்னா அகன்ற உலகம், அதுக்கு என்ன எதிர்ச்சொல் என்னது? சிறிய உலகம் அப்படின்றது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எடுப்பு அப்படின்னா வந்து முடித்தல் அப்படின்றது அதற்கான எதிர்ச்சொல். 2022 23 கேட்ட கொஷின்ஸ் இதெல்லாமே. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 9th இருக்கிறது. ஓகேங்களா? தகவிலார் அப்படின்னா தக்கர், மிசை அப்படின்னா கீழே, மிசை அப்படின்னா மேலே. இந்த கொஷின் நிறையா டைம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? மிசை அப்படின்னா மேலே, அதற்கான எதிர்ச்சொல் என்னது? கீழே. கந்தம் அப்படின்னா மனமற்ற, விசனம் மகிழ்ச்சி, குழை பெருங்கிளை, மாடு அப்படின்னா தொலைவு, துதைந்து எழும் கலங்காது எழும், கன்னி வாழை முதுமையான மீன், இளமையான வாழை மீன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு எதிர்ச்சொல் என்னது? முதுமையான வாழை மீன். புணரியோர் பெற்றவர், தாட்கு முயற்சியின்மை.
அடுத்து வந்து பார்த்தோன்னா படை மக்கள் ஒரு மொழி பேசும் மக்கள். குழி குமி குமிழ் குழி அப்படின்னா பிரிந்து, தோம் அப்படின்னா குற்றமற்ற, கலர் நிலம் பண்பட்ட நிலம், மாக்கடல் அப்படின்னா சிறிய கடல், மின்னல் அப்படின்னா ஒளிர்வாள், மின்னால் அப்படின்னா ஒளிர மாட்டாள் அப்படின்னு அர்த்தம். அதற்கான எதிர்ச்சொல் அந்த ஒளிர்வாள். அணித்தூ தொலைவில், தவிர்க்க ஓனா தவிர்த்தல் அப்படின்றது எதிர்ச்சொல். மூவாது அப்படின்னா என்ன அர்த்தம்? இளமை அடையாளம். நாருவா முளைக்காத, தாவா கெடுதல், இணைந்து இன்புற்றல், உயங்குதல் வறுமையின்மை, புரை தபா குற்றம், இசை வசை, நெற்றி அடி, மால்வாரை சிறிய மலை, மடுத்து பாயாத அப்படின்றது. அடுத்தது கொழு நிதி தளராத நிதி, செறி அப்படின்னா சிறப்பில்லாத, மடுவு சுறுசுறுப்பு, கொடியானார் அப்படின்னா ஆடவர், நற்றவம் அப்படின்னா சிறுதவம், வெற்றம் அப்படின்னா தோல்வி, வெறி அஞ்சாத அப்படின்றத குறிப்பிடுது. ஓகேங்களா? சில்காற்று அப்படின்னா புயல், மாகல் அப்படின்னா சிறு காற்று, ராவி அப்படின்னா சந்திரன், சாரி ரவி அப்படின்னா சந்திரன், ரவி அப்படின்னா அதற்கான சரியான சொல் வந்து பார்த்திங்கன்னா சூரியன், அதற்கு எதிர்ச்சொல் வந்து சந்திரன். ஓகேங்களா? அறம் அப்படின்னா செயல், நசை விருப்பமின்மை, நல்கல் பெறுதல், பிடி ஆண் யானை, வேலம் பெண் யானை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வேலம் அப்படின்னா பிடினோட அதுக்கான எதிர்ச்சொல் இருக்குது. பிடினா என்னது? ஆண் யானை. ஓகேங்களா? அடுத்து வந்து பொழிக்கும் அப்படின்னா உரிக்காத, பேணாமை பாதுகாப்பு, அருகில் அப்படின்னா அருகாமை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இது ரிலேட்டடாக கேள்வி பாருங்கள். மிசை அப்படின்றத நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கீழே லாஸ்ட் டைம் group 4ல் கூட இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. மிசை என்பதற்கான சொல் வந்து மேலே, அது எதிர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா கீழே. அடுத்து பாருங்கள், 2019லேயும் அதே தான் கேட்டிருக்காங்க. அணிந்து அப்படின்னா அருகில், அணிந்து என்பதற்கான எதிர்ச்சொல் தொலைவில், தகைவிலார் என்பதற்கான எதிர்ச்சொல் வந்து தக்கர் அப்படின்றது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா கலர் நிலம் அப்படின்னா திருந்திய நிலம், திருந்தாத நிலம் தான் கலர் நிலம், அதுக்கு எதிர்ச்சொல் வந்து திருந்திய நிலம். மிசை என்பதற்கான எதிர்ச்சொல் 2023 சொன்னோம் இல்லைங்களா, கீழே அப்படின்றது. சில் காற்று என்பதற்கு புயல், சில் காற்றுனா மென்மையான காற்று, அதுக்கு ஆப்போசிட் என்னது அப்படின்னா புயல் காற்று. விசனம் என்பதற்கான எதிர்ச்சொல் என்னது? கவலை. அதற்கான எதிர்ச்சொல் என்னது? சாரி, விசனம் என்பதற்கான சொல் வந்து கவலை, அதற்கான எதிர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மகிழ்ச்சி அப்படின்றதான் அதற்கான எதிர்ச்சொல். நன்மொழி அப்படின்னா தீமொழி. இது வந்து நம்ம ஈஸியாக அனலைஸ் பண்ணிடலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, பாய்.